வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. புதுகங்கை அருள்மிகு ஓசூரம்மன் ஊஞ்சல் தாலாட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். சேத்துப்பட்டு அடுத்த புதுகங்கை சூடாமணி கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஓசூரம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா கடந்த ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நடைபெற்றது. இதையடுத்து கோயிலில் மண்டல அபிஷேக விழா நடைபெற்றது. காலை மூலவர்கள் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து இரவு ஓசூர் அம்மன் ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் ஓசூர் அம்மனை கோயில் வளாகத்தில் உள்ள ஊஞ்சலில் அமர்த்தி தாலாட்டு விழா தொடங்கியது. அப்போது அம்மனுக்கு உகந்த பக்தி பாடல்கள் பாடப்பட்டன. பின்னர் அம்மனுக்கு வான வேடிக்கையுடன் சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் புதுகங்கை சூடாமணி கிராமத்தைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு ஓசூர் அம்மனை வழிபட்டனர். விழா ஏற்பாடுகளை விழா குழுவினர், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.